வணக்கம். அமரர் kalki அவர்களின் சோலைமலை இளவரசி, அத்தியாயம் ஆறு. மாலை வருகிறேன். நீண்ட நேரம் வரையில் மாறனேந்தல் இளவரசன் பிரஞ்ஞையே இல்லாமல் தூங்கினான். நேரமாக ஆக தூக்கத்தில் கனவுகள் தோன்ற ஆரம்பித்தன. சில சமயம் இன்பக் கனவுகள் கண்டபோது தூங்குகின்ற முகத்தில் புன்னகை மலர்ந்தது. வேறு சில சமயம் பயங்கரமான கனவுகள் தோன்றி அவன் சுந்தர முகத்தை விகாரப்படுத்தின. கடைசியில் வேட்டை நாய் ஒன்று தன்னுடைய முகத்தை கடிப்பதாக கனவு கண்டு உலகநாத தேவன் உளறி அடித்து கொண்டு எழுந்தான். பார்த்தால் அவன் எதிரே வேட்டை நாய் எதுவும் இல்லை. சோலைமலை இளவரசிதான் நின்று கொண்டிருந்தாள். நின்றதோடில்லாமல் முல்லை மொட்டுகளையொத்த அவளுடைய அழகிய பற்கள் வெளியே தெரியும்படி சத்தமில்லாமல் சிரித்து கொண்டிருந்தாள். சற்று நிதானித்து யோசித்து இளவரசனுக்கு தன்னுடைய நிலைமை இன்னதென்று ஞாபகம் வந்தது. இளவரசியின் தோற்றத்தையும் அவளுடைய கையில் வைத்திருந்த பூச்செடியின் காம்பையும் கவனித்துவிட்டு அவள் அந்த செடியின் காம்பினால் தன் முகத்தை நெருடி உறக்கத்திலிருந்து எழுப்பியிருக்க வேண்டும் என்று ஊகித்து கொண்டான். ஐயா, கும்பகர்ணன் என்று இராமாயண கதையிலே கேட்டிருக்கிறேன். இப்போதுதான் முதன் முதலாக நேரிலே பார்த்தேன். உம்மை போல் தூங்கு மூஞ்சியை நான் இத்தனை நாளும் கண்டதே இல்லை. எத்தனை நேரம் உம்மை எழுப்புவது? அதுவும் பட்டப்பகலில் இப்படியா தூங்குவார்கள் என்றாள் இளவரசி. அம்மணி, நேற்று இரவு முப்பது நாழிகை நேரத்தில் ஒரு கண நேரம் கூட நான் கண்ணை கொட்டவில்லை. அதை நினைவில் வைத்து கொண்டால் என்னை இப்படி நீ ஏச மாட்டாய். போனால் போகட்டும். எதற்காக என்னை எழுப்பினாய்? ஏதாவது விசேஷம் உண்டா? இப்போதே நான் போய்விட வேண்டுமா? சூரியன் மாலை வாயில் விழுந்ததும் கிளம்பலாம் என்று பார்த்தேன் என்றான் உலகநாதன். இப்போதே உம்மை புறப்படச் சொல்லவில்லை நான். இருட்டிய பிறகு புறப்பட்டாலே போதும். காலையில் கூட ஒன்றும் நீர் சாப்பிடவில்லையே, நேரம் ரொம்ப ஆகிவிட்டதே என்று எழுப்பினேன். உமக்கு பசிக்கவில்லையா? ஒருவேளை பசியாவரம் வாங்கி வந்திருக்கிறீரோ என்றாள் மாணிக்கவல்லி. அப்போதுதான் உலகநாத தேவனுக்கு தன்னுடைய வயிற்றின் நிலைமை நன்றாக ஞாபகத்துக்கு வந்தது. வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய பள்ளம் இருப்பது போலவும் அதை மேலும் மேலும் ஆழமாக யாரோ தோண்டி எடுத்து கொண்டிருப்பது போலவும் தோன்றியது. பசியா வரம் வாங்கிய பாக்கியசாலி அல்ல நான். அசாத்தியமாக பசிக்கத்தான் செய்கிறது. தூங்கிறவனை எழுப்பி பசியை நினைவூட்டினால் ஆவது என்ன? சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி சொன்னால் அல்லவா தேவலை. இன்னும் சற்று நேரம் இப்படியே பசிக்கு ஒன்றும் கிடைக்காமல் இருந்தால் உன்னையே சாப்பிட்டாலும் சாப்பிட்டு விடுவேன். கும்பகர்ணன் அப்படித்தான் தூங்கி எழுந்ததும் மனிதர்களையும் மிருகங்களையும் அப்படியே விழுங்கி பசி தீர்த்தானாம், தெரியுமல்லவா என்றான் உலகநாதன். மாணிக்கவல்லி அதை கேட்டு இளநகை புரிந்து கொண்டே, அப்படியெல்லாம் நீர் செய்ய வேண்டியதில்லை, உமக்கு சாப்பாடு வந்திருக்கிறது என்றாள். இளவரசி நோக்கிய திசையை உலகநாத தேவனும் நோக்கிய போது மண்டபத்தின் தூணுக்கு பக்கத்தில் கூஜாவில் தண்ணீரும் தட்டிலே சாப்பாடும் வைத்திருப்பது தெரிந்தது.
அவ்வளவுதான். இளவரசன் ஒரு கணத்தில் குதித்தெழுந்து முகத்தையும் கையையும் கழுவிக்கொண்டு சாப்பாட்டுத் தட்டை தனக்கு அருகில் இழுத்து கொண்டான். அதிலிருந்த அரைப்படி அரிசி சோறு, கறி வகைகள், அதிரசம், பணியாரம் முதலியவற்றையெல்லாம் அரைக்கால் நாழிகை நேரத்தில் தீர்த்து தட்டையும் காலி செய்தான். இடையிடையே தனக்கு இத்தகைய பேருதவி செய்த பெண் தெய்வத்தை நன்றியுடன் பார்த்து கொண்டே உணவை விழுங்கினான். இளவரசியோ அவன் ஆர்வத்துடன் உணவருந்தும் காட்சியை அடங்காத உற்சாகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த காட்சியில் அதற்கு முன் என்றும் அறியாத மகிழ்ச்சி அவளுக்கு உண்டாகிக் கொண்டிருந்தது. மாணிக்கவல்லிக்கு நினைவு தெரிந்த காலம் முதல் இன்று வரையில் அவளுக்கு மற்றவர்கள் பணிவிடை செய்வதுதான் வழக்கமாயிருந்தது. தான் இன்னொருவருக்கு ஏதேனும் உதவி செய்வதில் எத்தகைய இன்பம் இருக்கிறது என்பதை அதுவரையில் அவள் அறிந்ததில்லை. இன்றுதான் முதல் முதலாக அவள் பிறருக்கு தொண்டு புரிந்து அவர்களுடைய கஷ்டத்தை போக்குவதில் ஏற்படும் சந்தோஷத்தை அறிந்து அனுபவித்தாள். இந்த உள்ளக் கிளர்ச்சி அவளுடைய முகத்துக்கு ஒரு புதிய புத்துணர்வை கொடுத்திருந்தது. இளவரசன் உணவருந்தி விட்டு கை கழுவி முடித்ததும், போதுமா, இன்னும் ஏதாவது வேண்டுமா என்று மாணிக்கவல்லி கேட்டாள். இனிமேல் வேண்டியது உன்னுடைய தயவு ஒன்று மட்டும்தான். எனக்கு அடைக்கலம் அளித்து உயிரையும் கொடுத்தாயே, உனக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? எந்த விதத்தில் என் நன்றியை செலுத்தப் போகிறேன் என்றான் உலகநாதன். இவ்விடம் நீர் வந்தது போலவே ஒருவரும் அறியாதபடி திரும்பி போய் சேர்ந்தாலே அதுதான் எனக்கு நீர் செய்யும் பிரதி உபகாரம் என்றாள் மாணிக்கவல்லி. அந்த உபகாரம் அவசியம் செய்கிறேன் அம்மணி. என் உடம்பில் இப்போது தெம்பு இருக்கிறது, இடுப்பிலே கத்தி இருக்கிறது, அப்புறம் சோலைமலை முருகக் கடவுள் இருக்கிறார். இப்போதே வேண்டுமானாலும் கிளம்பி விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு எழுந்தான். வேண்டாம், இப்போது போனால் யாராவது கவனிப்பார்கள், ஏதாவது தொல்லை ஏற்படலாம். முதலில் சொன்னபடி இருட்டிய உடனே புறப்பட்டால் போதும் என்றாள் இளவரசி. அப்படியே ஆகட்டும். இருட்டிய பிறகு ஒரு நொடி பொழுது கூட இங்கே நான் நிற்க மாட்டேன். நான் மறுபடியும் வருவேன் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்க வேண்டாம், தெரிகிறதா என்றாள் இளவரசி. நன்றாய் தெரிகிறது. அந்த உத்தேசமே எனக்கு கிடையாது. அதிர்ஷ்ட தேவதையின் கருணை இரண்டு தடவை கிடைத்துவிட்டது. இன்னொரு தடவையும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாமா? இருட்டியதும் கிளம்பி விடுகிறேன். இல்லை, வேண்டாம். ஒருவேளை இன்று சாயங்காலத்துக்குள் அப்பா திரும்பி வந்தாலும் வந்து விடுவார். எல்லாவற்றுக்கும் நான் இன்னொரு தடவை வந்து தகவல் சொல்கிறேன். அதுவரையில் நீர் இங்கேதான் இருக்க வேண்டும். மறுபடி நான் வந்து சொல்லும் வரையில் போகக்கூடாது, தெரிகிறதா? பெண்களின் சஞ்சல புத்தியை நினைத்து புன்னகை புரிந்த வண்ணம் இளவரசன், ஆஹா, தெரிகிறது. அப்படியானால் கொஞ்சம் சீக்கிரமே வந்துவிடு. இன்றைக்கு இரவு நாலு நாழிகைக்குள் சந்திரன் உதயமாகும். பளிச்சென்று அடிக்கும் நிலாவில் கோட்டை சுவரை தாண்டி செல்வது கடினமாயிருக்கும் என்றான். ஓஹோ, நிலா வெளிச்சத்தை நினைத்தால் பயமாயிருக்கிறதா? சற்று முன்னால் இடுப்பில் கத்தி இருக்கிறது, உயிருக்கு பயமில்லை என்று ஜம்பம் பேசினீரே என்றாள் இளவரசி. ஜம்பம் இல்லை அம்மணி, நான் கூறியது உண்மைதான். என் உயிரை பற்றி எனக்கு கவலையே இல்லை. என் காரணமாக உனக்கு ஒரு தொந்தரவும் ஏற்படக்கூடாது என்றுதான் கவலைப்படுகிறேன். என்னை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நான் சோலைமலை இளவரசி, என் தந்தைக்கு செல்லப்பெண். என்னை யார் என்ன சொல்ல கிடக்கிறது? நான் சீக்கிரமாக வந்தாலும் நேரங்கழித்து வந்தாலும் நான் வந்த பிறகுதான் நீர் போக வேண்டும். இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் என்ன? உடனே சங்கிலி தேவனை கூப்பிட்டு உம்மை அவரிடம் ஒப்படைத்து விடுவேன்.
அவ்வளவு சிரமம் உனக்கு நான் வைக்கவில்லை. நீ மறுபடி வருகிற வரையில் இங்கேயே இருப்பேன். ஆனால் சீக்கிரமாக வந்துவிட்டால் ரொம்ப உபகாரமாயிருக்கும். நான் செய்ய வேண்டிய வேலை எவ்வளவோ இருக்கிறது. சீக்கிரமாக வர பார்க்கிறேன். ஆனால் நிஜமாகவே உமக்கு பசி தீர்ந்து விட்டதல்லவா? நீர் சாப்பிடுவதை பார்த்தபோது இன்னும் கொஞ்சம் கொண்டு வரவில்லையே என்று இருந்தது. அழகுதான். இப்போது நான் சாப்பிட்டது இன்னும் மூன்று நாளைக்கு போதும். ராத்திரி நிச்சயமாக சாப்பாடு கொண்டு வர வேண்டாம். ஆஹா, சோலைமலை இளவரசி உமக்கு சோறு படைக்க பிறந்தவள் என்று எண்ணியிருக்கிறீரோ? ஏதோ பசிக்கிறதே என்று பரிதாபப்பட்டு ஒருவேளை கொண்டு வந்தால் ராத்திரிக்கும் கொண்டு வா என்கிறீரே. ஐயையோ, நான் அப்படி சொல்லவில்லையே. வேண்டாம் என்றுதானே சொன்னேன். வேண்டாம் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியாதா? கட்டாயம் கொண்டு வா என்றுதான் அர்த்தம். ஆனால் அது முடியாத காரியம். வேண்டாம் அம்மணி, வேண்டாம். ராத்திரி எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் கொண்டு வருவதாக இருந்தால் அல்லவா நீர் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். இளவரசன் மௌன கலக நாஸ்தி என்ற பழமொழியை நினைவு கூர்ந்து சும்மா இருந்தான். இளவரசியும் போஜன பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சென்றாள். மாணிக்கவல்லி அவ்விடமிருந்து போன பிறகு மாறனேந்தல் இளவரசன் மாலை பொழுது வரை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அவ்விதம் அவன் ஆவல் கொள்வதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் இருந்தன. உடம்பின் களைப்பு தீர்ந்து விட்டபடியால் உடனே அவன் புறப்பட்டு செல்ல விரும்பினான். எத்தனையோ அவசர காரியங்கள் அவன் செய்வதற்கு இருந்தன. சோலைமலை பிரதேசத்தை அன்றிரவுக்கிரவே எப்படியாவது தாண்டி போய்விட வேண்டும். தூர தூர தேசங்களுக்கு சென்று ஆங்காங்கே குப்பெண்ணி ஆட்சிக்கு விரோதமாயுள்ள ராஜ்யங்களையும் நவாப்புகளையும் சந்திக்க வேண்டும். பெரிய படை திரட்டி கொண்டு திரும்பி வர வேண்டும். வியாபாரம் செய்வதற்காக வந்து ராஜ்யங்களை கவர்ந்து கொண்டிருக்கும் வெள்ளை மூஞ்சிகளை நாட்டிலிருந்து துரத்தி அடிக்க வேண்டும். மூட்டை முடிச்சுகளை சுருட்டி எடுத்துக்கொண்டு அவர்கள் கப்பல் ஏறி ஓடும்படி செய்ய வேண்டும். மாடு இல்லாமலும் குதிரை இல்லாமலும் ரயில் வண்டி விடுவதாக சொல்லி தேசமெங்கும் இரும்பு தண்டவாளங்களை போட்டல்லவா அவர்கள் இந்த புராதன பாரத தேசத்தை கட்டி ஆள பார்க்கிறார்கள். இரும்பு கம்பியால் வேலி எடுத்து தேசத்தையே அல்லவா சிறைசாலையாக்க பார்க்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை துரத்தி அடிப்பதற்கு வடக்கே டில்லி பாதுஷா என்ன, மராட்டிய மாவீரர்கள் என்ன, ஜான்சி மகாராணி என்ன, இப்படி எத்தனையோ பேர் ஆயத்தம் செய்து கொண்டிருப்பதாக அவன் கேள்விப்பட்டிருந்தான். அவர்களோடு தானும் சேர்ந்து கொள்ள வேண்டும். பெரிய படை திரட்டி கொண்டு திரும்பி வந்து தமிழகத்திலிருந்து வெள்ளைக்காரர்களை துரத்தி அடிக்க வேண்டும். பிறகு முதற் காரியமாக அவர்கள் போட்ட ரயில் தண்டவாளங்களையெல்லாம் பிடுங்கி எறிந்துவிட வேண்டும். இப்படியெல்லாம் மாறனேந்தல் இளவரசன் மனக்கோட்டைகள் கட்டி கொண்டிருந்தான். அந்த மனக்கோட்டைகளுக்கு இடையிடையே மாறனேந்தல் கோட்டையின் கதி என்ன ஆயிற்றோ, தன்னுடைய தாய், தந்தை, தம்பி ஆகியவர்களின் கதி என்ன ஆயிற்றோ என்ற கவலை அவனை பிடுங்கி தின்று கொண்டிருந்தது. எனவே சூரியன் எப்போது அஸ்தமிக்கும் என்று அவன் பரபரப்புடன் எதிர்பார்த்து கொண்டிருந்ததில் வியப்பில்லை அல்லவா? அந்த பரபரப்புக்கு இரண்டாவது சிறு காரணம் ஒன்றும் இருக்கத்தான் செய்தது. அது இரவு வந்ததும் சோலைமலை இளவரசி அங்கு வருவாள் என்ற எண்ணம்தான். தான் அந்த கோட்டையை விட்டு போவதற்கு முன்னால் மாணிக்கவல்லியை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம் என்ற நினைவு அவனுக்கு அதுவரையில் அனுபவித்தறியாத ஓர் அதிசயமான உவகை உணர்ச்சியை அளித்து கொண்டிருந்தது. சிற்சில சமயம் காரியங்கள் வேறு விதமாக நடந்திருந்தால் அந்த அபூர்வமான தேவ கன்னிகையை தான் மணந்திருக்கலாம் அல்லவா என்ற எண்ணமும் உதித்தது.
சோலைமலை ராஜாவை பற்றி அப்படியெல்லாம் தான் வாய் துடுக்காக பேசிராவிட்டால் அந்த பெண்ணுக்கும் தனக்கும் வைபோகமாக கல்யாணம் நடந்திருக்கலாம் அல்லவா? உண்மையில் தன் பேரில் குற்றம் ஒன்றுமில்லை. சரா புறாவென்று மலைக்குறவர் பாஷை பேசும் வெள்ளைக்கார சாதியர் வந்ததனால் அல்லவா அவ்விதம் நடவாமல் போயிற்று. தான் கரம் பிடித்து மணந்திருக்க கூடிய பெண்ணிடம் அடைக்கலம் கேட்கும்படியும் அவள் அளித்த ஒருவேளை உணவுக்காக நன்றி செலுத்தும்படியும் நேரிட்டது. இவ்விதம் உள்ளம் அங்கும் இங்கும் அப்படியும் இப்படியும் ஊசலாட உலகநாதன் ஒவ்வொரு கணமும் ஒரு யுகமாக கழித்து கொண்டு அந்தப்புர நந்தவன வசந்த மண்டபத்தில் உட்கார்ந்திருந்தான். கடைசியாக கழியாத நீள்பகலும் கழிந்தது. நாலு பக்கங்களிலும் இருள் சூழ்ந்து வந்தது. கோட்டை மதிலுக்கு அப்பால் சோலைமலை சிகரத்தின் உச்சியில் முருகன் கோயில் தீபம் ஒளிர்ந்தது. இனி சீக்கிரத்திலேயே சோலைமலை இளவரசி தனக்கு விடை கொடுக்க வந்து விடுவாள் என்ற எண்ணத்தினால் இளவரசன் நெஞ்சு தடக் தடக் என்று அடித்து கொள்ளத் தொடங்கியது. பார்த்து கொண்டிருக்கும் போதே அவனுடைய கண்ணுக்கெதிரே தோன்ற முருகன் கோயில் தீபம் பெரிதாகிக் கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட மாலை வேளையில் உதிக்கும் பூரண சந்திரனுடைய வடிவை அது அடைந்தது. சட்டென்று அந்த பூரணச்சந்திரன் ரயில் வண்டியின் சர்ச் லைட்டாக மாறியது. ரயிலும் சர்ச் லைட்டும் அதிவேகமாக அவனை நெருங்கி நெருங்கி வந்தன. சர்ச் லைட்டின் உஷ்ணமான வெளிச்சம் அவனுடைய முகத்தில் பளீரென்று விழுந்து முகத்தையும் மூடியிருந்த கண்களையும் சுடும்படி செய்தது. குமாரலிங்கம் தூக்கி வாரி போட்டு கொண்டு எழுந்து உட்கார்ந்தான். தான் சோலைமலை இளவரசன் அல்லவென்பதையும் தேசத் தொண்டன் குமாரலிங்கம் என்பதையும் அவன் உணர்ந்தறிவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. கடைசியாக அவன் முகத்தில் அடித்த வெளிச்சம் ரயில் வண்டியின் சர்ச்லைட் வெளிச்சம் அல்ல, உச்சி வேளை சூரியனின் வெயில் வெளிச்சம் என்பதை தெரிந்து கொண்டான். உதய நேரத்தில் தான் அந்த பாழுங்கோட்டைக்குள் பிரவேசித்து அதிகமாக இடியாமல் இருந்த வசந்த மண்டபத்தில் படுத்த விஷயமும் ஞாபகத்துக்கு வந்தது. ஆனால் அதுவரையில் அவன் கண்ட காட்சி, அனுபவித்த அனுபவம் எல்லாம் தூக்கத்திலே கண்ட மாயக்கனவா? இல்லை, இல்லை, ஒரு நாளும் இல்லை. ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு அனுபவமும் பிரத்யட்சமாக பார்த்து உணர்ந்து
அனுபவித்ததாக அல்லவா தோன்றின. அவ்வளவும் வெறும் கனவாகவோ குழம்பிப் போன மூளையின் விசித்திரக் கற்பனையாகவோ இருக்க முடியுமா? அல்லது உண்மையிலேயே முன்னொரு பிறவியில் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள்தான் அவ்வளவு தெளிவாக நினைவுக்கு வந்ததா? இத்தகைய மனக்குழப்பத்துடன் குமாரலிங்கம் சுற்றும் முற்றும் பார்த்தபோது சற்று தூரத்தில் அந்த பாழடைந்த கோட்டையில் மனிதர் நடந்து நடந்து ஏற்பட்டிருந்த ஒற்றையடிப் பாதை வழியே தலையில் கூடையுடன் ஓர் இளம் பெண் வருவதைக் கண்டான். அந்த காட்சி அவனுடைய நெஞ்சின் ஆழத்தில் மகிழ்ச்சியையும் அடிவயிற்றில் திகிலையும் உண்டாக்கியது. என்ன காரணத்தினாலோ மகிழ்ச்சியைக் காட்டிலும் திகில் அதிகமாயிற்று. தன்னுடைய நிலைமையும் ஞாபகத்துக்கு வந்தது. அதே நேரத்தில் பிரிட்டிஷ் அதிகார வர்க்கத்தின் ஒற்றர்கள் தன்னை நாலா பக்கத்திலும் தேடிக் கொண்டிருப்பார்கள். இச்சமயம் தான் அந்த பாழுங்கோட்டையில் உட்கார்ந்திருப்பதை பார்த்தால் அந்த பெண் ஏதாவது கேட்கக்கூடும். தான் ஏதாவது பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் என்ன விளையுமோ என்னவோ? அவள் கண்ணில் படாமல் மறைந்து கொள்வதற்கு அப்போது நேரம் இல்லை.
பின்னே வேறு என்ன செய்யலாம்? மறுபடியும் அங்கேயே படுத்து தூங்குவது போல் பாசாங்கு செய்வதுதான் சரி. அந்த பெண் தான் தூங்குவதை பார்த்துவிட்டு பேசாமல் தன் வழியே போய்விடுவாள். பிறகு எழுந்து மேலே தான் செய்ய வேண்டியது என்னவென்பதை பற்றி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்விதம் முடிவு செய்து கொண்டு குமாரலிங்கம் மறுபடியும் அந்த பழைய வசந்த மண்டபத்தின் குறட்டில் படுத்தான். இரண்டு கண்களையும் இறுக மூடிக்கொண்டான். நன்றி. இத்துடன் அத்தியாயம் ஆறு மாலை வருகிறேன் முற்று பெறுகிறது.